Hi friends, welcome to Shivya Times. நம்ம மாட்டுக்கு இந்த தடவை முழங்கால் வீக்க நோய் வந்திருக்குது. இந்த நோய் தீர்றதுக்கு நாங்கள் என்னென்ன விதமான வைத்தியங்கள் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நான் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். தயவு செஞ்சு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு அதில் ஆளுங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மக்கிட்ட இருக்கிறதுலேயே ரொம்பவே வயசான மாடுன்னு பார்த்தோம்னா இந்த வெள்ளை மாடு தான் நண்பர்களே. ரொம்பவே சாதுவான மாடு. நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த முழங்கால் முன்னாடி இருக்கிற ரெண்டு காலும் வீங்கி இருக்குது. அதில் ஒரு கால் மட்டும் ரொம்ப அதிகமாக வீங்கி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். முன்னாடி இருக்கிற முட்டியோடைய சைஸை பாருங்க, அந்த பக்கம் இருக்கிற காலோடைய முட்டியோடைய சைஸை பாருங்க, எவ்வளோ பெருசு வீங்கி இருக்குது பாருங்க. நாங்கள் ரொம்ப வருஷமாக மாடுகள் வளர்த்துக்கிட்டு இருக்கோம். எந்த ஒரு மாட்டுக்கும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை நாங்கள் பார்த்ததில்லை. நம்ம மாட்டுக்கு புதுசாக இந்த மாதிரி வந்ததை பார்த்த உடனே எங்களுக்கே கொஞ்சம் பயமாயிடுச்சு. அதனால் டாக்டரை வர வச்சாச்சு. டாக்டர் வந்து ரெண்டு மூணு ஊசி போட்டுட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த முட்டியில் இருக்கிறது வந்துட்டு நீர்க்கட்டு நோய், இது சாதாரணமாக சில மாடுகளுக்கு வரும் அப்படின்னு சொன்னார். இங்கே பார்த்தீங்கன்னா முட்டியில் ஒரு ஊசி குத்தி பார்த்துருக்காரு பாருங்க. முட்டியிலிருந்து தண்ணி வெளியே வடிகிறது உங்களுக்கே நல்லா தெரியும். இந்த மாதிரி பிரச்சனை பொதுவாக வயசான மாடுகளுக்கு அதிகம் வரும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். இந்த மாதிரி முட்டிக்கால் வீங்கிறது மனிதர்களுக்கே நிறைய பேர்த்துக்கு வந்திருக்குது. வயசானவங்க நிறைய பேர்த்துக்கு நம்ம பார்த்துருப்போம், முட்டி ரொம்ப வீங்கி போயிடும், காலு மடக்க முடியாது. அந்த மாதிரி பிரச்சனையும் இந்த மாதிரி ஒரு நீர்க்கட்டுனால வர ஒரு நோய் தான் அப்படிங்கிற மாதிரியும் சொன்னார் அவரு. இந்த டைம் நமக்கு ஏதோ போதாத காலமோ என்னமோ தெரியல நண்பர்களே, யாரு கண்டுபிடிச்சோ என்னமோ தெரியல, நம்ம மாடுகள் எல்லாத்துக்கும் நோய் தாக்குதல் ஒன்னொன்னா வந்துகிட்டே இருந்தது. இப்போ வெள்ளை மாட்டுக்கு பார்த்தோம்னா முட்டிக்கால் வீங்கி இருந்தது. அதே மாதிரி நம்மளுடைய கெடேரி கண்ணுக்குட்டிக்கு பின்னாடி காலில் கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு காயம் ஆயிருந்தது. ஃபர்ஸ்ட் சின்னதாக தான் ஒரு காயம் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாயிடுச்சு. அதுல இருந்து புழுக்கள் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கே தெரிஞ்சது. அழுத்தி பார்த்த உடனே கண்ணுக்குட்டி கத்த ஆரம்பிச்சிருச்சு. வெள்ளை மாட்டுக்கு ஊசி போட வந்த டாக்டர் இந்த கண்ணுக்குட்டிக்கு ரெண்டு ஊசி போட்டுட்டு அந்த புண்ணை நல்லா சுத்தம் பண்ணிட்டு சுடுதண்ணி வச்சு நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துருங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு இதுக்குள்ள மஞ்சத்தூள் நல்லா குழப்பி உள்ள பூசி விடுங்கன்னு சொன்னாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புண்ணை நல்லா சுத்தம் பண்ணி விட்டுட்டு மஞ்சத்தூளையும் நல்லா குழப்பி பூசி விட்டாச்சு. இந்த மாதிரி முழங்கால் வீக்கம் மாடுகளுக்கு வர்றது நீர்க்கட்டுனால வர நோய் தான். அதை அழுத்தி பார்த்தோம்னா உங்களுக்கே தெரியும், நல்லா உள்ள நீர்க்கட்டு இருக்கிறது. அழுத்தி பார்த்தீங்கன்னா விரல் நல்லா அழுந்தி போகும். இந்த பிரச்சனைக்கு நாட்டு வைத்தியத்தில் நிறையா தீர்வு சொல்கிறாங்க. அதில் ஒரு தீர்வை நாம் இப்போ பார்ப்போம். அதில் ஃபர்ஸ்ட் தீர்வு என்னன்னு பார்த்தோம்னா புத்து மண்ணை வந்துட்டு நல்லா தண்ணியில் குழப்பி அந்த முட்டிக்காலில் பூசி விட சொல்கிறாங்க. அதுக்காக பார்த்தோம்னா நம்ம தோட்டத்துக்கு பக்கத்துலேயே ஒரு புத்து இருந்தது. அந்த இடத்துல போயிட்டு மண்ணு கொஞ்சம் சேகரிச்சுக்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு இப்போ வந்திருக்கோம்.
இந்த மண்ணு நல்லா ஈரப்பதத்தோட இருந்தது. அதுவும் கட்டி கட்டியா இருந்ததுனால மம்முட்டி காம்பை வச்சு நல்லா அந்த கட்டி எல்லாத்தையும் உடைச்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இப்போ இந்த மண்ணு நல்லா கட்டி இல்லாம நல்லா பொலபொலப்பு தன்மையோட இருக்கணும். அப்படி இருந்தாதான் தண்ணியில போட்டு குழப்பி மாட்டோடைய காலில் பூசி விடுறதுக்கு ரொம்பவே நமக்கு வசதியா இருக்கும். இந்த கட்டி எல்லாத்தையும் உடச்சிக்கிட்டு இருக்கிறத பார்த்த உடனே என்னுடைய பையனுக்கு எப்படி இருந்ததோ தெரியல, தூரத்தில் விளையாண்டுக்கிட்டு இருந்தான். அதை விட்டுட்டு இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, நான் வந்து பார்க்க வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டான். நான் அவங்ககிட்ட இந்த மண்ணில் இருக்கிற கட்டி எல்லாத்தையும் உடச்சி எடுக்கணும் தம்பி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். நானும் உங்களுக்கு வேணா ஹெல்ப் பண்ணுறதா அப்படின்னு கேட்டான். நீ ஹெல்ப் பண்ண வேணாம் தம்பி, நீ அமைதியாக இருக்கிறதே எனக்கு ஒரு பெரிய ஹெல்ப் அப்படின்னு சொன்னேன். இருந்தாலும் நான் என்ன பண்ணுறனோ அதை அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நான் என்ன பண்ணுறனோ அதையே அவனும் திருப்பி செய்ய ஆரம்பிச்சிட்டான். என்னதான் உடைச்சாலும் மண்ணு வந்து ஈரத்தன்மையாக இருக்கிறதுனால இது கொஞ்சம் நேரம் காய வச்சாதான் இருக்கிற கட்டி எல்லாத்தையும் உடையும் அப்படிங்கிறதுனால கொண்டு போய் காரையில் போட்டு நல்லா பரப்பி விட்டாச்சு. வெயில் ரொம்ப அதிகமாக அடிக்கிறதுனால கொஞ்ச நேரத்திலே காஞ்சிரும். மண்ணு நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஜல்லடையை வச்சு நல்லா சலிச்சு எடுத்துக்கிட்டாச்சு. ஏன்னா இதில் சின்ன சின்னதாக கற்கள் இருக்கும். அந்த கல்லோட சேர்த்து நம்ம மாட்டோடைய காலில் பூசக்கூடாது. அதனால நல்லா சலிச்சு எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த மண்ணில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து கலந்து எடுத்துக்கிட்டு வந்தாச்சு. கலந்து எடுத்துக்கிட்டு வர்றது வந்து ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்றிடக்கூடாது. தண்ணி ஊற்றிட்டோம்னா ரொம்ப தண்ணி மாதிரி ஆயிடுச்சுன்னா அதை எடுத்து மாட்டோடைய காலில் பூசி விட முடியாது. அதனால் கரெக்டான பூசுகிற அளவுக்கு பதத்துக்கு நம்ம தண்ணி தெளித்து எடுத்துக்கிட்டு வந்தாலே போதும். எடுத்துக்கிட்டு வந்துட்டு மாட்டோடைய முட்டிக்காலில் இந்த மாதிரி நல்லா பூசி விடணும். இந்த மாதிரி புத்து மண்ணு பூசும்போது கருமண்ணை கம்பேர் பண்ணும்போது வந்து செம்மண்ணு புத்துல இருந்து நம்ம மண்ணை எடுத்துக்கிட்டு வந்து பூசி விட்டோம்னா இன்னுமே கூட நல்லா எஃபெக்டிவாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம ஊர் பக்கத்தில் எங்கேயுமே செம்மண்ணு கிடையாது, எல்லாமே கருமண் பூமி தான். அதனால கருமண் புத்துல இருந்து தான் இப்போ நம்ம மண் எடுத்துக்கிட்டு வந்து பூசி விட்டுக்கிட்டு இருக்கிறோம். முதல்ல இந்த பக்கம் இருக்கிற காலோடைய முட்டி தான் ரொம்ப அதிகமாக வீங்கி இருந்தது. அதனால அந்த முட்டி ஃபுல்லாக நல்லா பூசி விட்டுட்டு இன்னொரு காலுக்கும் பூசி விட்டுக்கிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் ஒரு காலில் தான் வந்தது, இப்போ இன்னொரு காலுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகிட்டு இருக்குது. இந்த மாதிரி புத்து மண்ணு பூசுறதுனால என்ன பலன்னு பார்த்தோம்னா, இந்த மாதிரி நல்லா தண்ணியில் குழப்பி பூசி விடும்போது ஈரப்பதம் அதிகமாக இருக்கிறதுனால நல்லா பூசி விட்டுற முடியும். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வெயில் பட வெயில் பட என்ன ஆகும்னு பார்த்தோம்னா இந்த மண்ணில் இருக்கிற ஈரப்பதம் எல்லாமே வெளியே போயிடும். இந்த மாதிரி ஈரப்பதம் எல்லாம் வெளியே போனதுக்கப்புறம் என்ன ஆகும்னு பார்த்தோம்னா இந்த மண் நல்லா இறுக ஆரம்பிச்சிடும், நல்லா விறுவிறுன்னு பிடிக்கும். அப்போ என்ன ஆகும்னு பார்த்தோம்னா முட்டியில் இருக்கிற நீர்க்கட்டு எல்லாமே வந்துட்டு விலக ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே மெத்தடை நம்ம கொஞ்ச நாள் ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண என்ன ஆகும்னு பார்த்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக முட்டியில் இருக்கிற நீர்க்கட்டு எல்லாமே வத்த ஆரம்பிச்சு முட்டி பழையபடி நார்மல் ஆயிடும்னு சொல்கிறாங்க. இந்த பிரச்சனை வந்ததுலேருந்து மாட்டுக்கு ரொம்பவே சிரமமாக இருக்குதாட்டிருக்கு நண்பர்களே. மாடு நடக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுது. மாடு அவுத்து விட்டால் வேக வேகமாக நடந்து போகும். ஆனால் இப்போ வந்து நடந்து போகிறதுக்கே ரொம்பவே கஷ்டப்படுது. வலி ரொம்ப அதிகமாக இருக்கும் போல இருக்குது மாடுக்கு. இந்த மண்ணு வந்து மாட்டோடைய முட்டி மேலே பூசி விடும் போதே நீங்கள் பார்த்துருப்பீங்க, மாடு முட்டி மேலே கையை வைக்கும் போது ரொம்பவே பயப்பட்டது, காலை எடுத்து எடுத்து வச்சுது.
நம்ம மண்ணு காலையிலேயே பூசி விட்டுட்டோம். இப்போ சாயந்தரம் மணி ஒரு ஆறு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மண்ணை எல்லாத்தையும் கழுவி விட்டுறலாம். மாடு படுக்கிறதுக்கு எந்திரிக்கிறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தண்ணி பிடிச்சிக்கிட்டு வந்து இந்த மண்ணை எல்லாத்தையுமே கழுவி எடுத்தாச்சு. இந்த மாதிரி டெய்லியும் நம்ம மாட்டுக்கு வந்து புத்து மண்ணை நல்லா கலந்து மாட்டோடைய முட்டியில் பூசி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா ஒரு பத்து நாளைக்கு மேலே ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி டெய்லி நம்ம பூசிக்கிட்டு வந்துக்கிட்டே இருந்தோம்னா இதோடைய வீக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க.
கண்ணு மழை வருது மழை வருது நெல் இல்லைங்க.
மழை வருது மழை வருது, நில்லுங்க நில்லு நில்லுங்க.
முக்காப்படி அரிசி போட்டு முறுக்கு சுடுங்க.
முக்காப்பட்டை நெய்ச்சு உக்கா முடிச்சுக்கிட்டா
ஒழுங்கா சொல்லணும்.
முக்காப்படி அரிசி போட்டு முறுக்கு சுடுங்க.
காவாட்ட அரிசி அரிசி போட்ட ஊருக்கு சுடுங்க.
முறுக்கு சுடுங்க. ஏன் ஏறு ஓட்டுற மாமனுக்கு எண்ணி வையுங்க.
கேடு போட்டா மாமனுக்கு கீழே வைங்க,
எண்ணி எண்ணி வைங்க.
எண்ணெய் வைங்க.
சும்மா இருக்கிற மாமனுக்கு சூடு போடுங்க.
சும்மா இருக்கிற மாடுக்கு மா மாமாக்கு சூடு போடுங்க.
சூடு போடுங்க. சூப்பர்.
அடுத்தது நாம் இப்போ பார்க்கறது ரெண்டாவது வகையான நாட்டு வைத்திய முறை. இந்த முறையும் நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தோம்ல புத்து மண்ணு பூசி விடுறது, அது கூடவே இந்த வைத்திய முறையும் நம்ம கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தோம்னா நல்ல ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். இது வந்து தவிட்டு ஒத்தனம் கொடுக்குற முறை நண்பர்களே. இது நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும். கிராமப்புறத்தில் இருக்கிறவங்க, மாடுகள் வச்சிருக்கிறவங்க இந்த மெத்தட் வந்துட்டு ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. இதுக்காக பார்த்தோம்னா கொஞ்சமாக நம்ம தவிடு எடுத்துக்கிட்டு வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு வடசட்டியில் போட்டு நல்லா சூடாக்கணும். நல்லா இதுல இருந்து புகை வர அளவுக்கு நல்லா சூடு பண்ணணும். அடிக்கடி இந்த தவிட்டை நம்ம வந்து ஒரு கரண்டியை வச்சு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அடியில் சூடு அதிகமாக இருக்கிறதுனால கீழே இருக்கிற தவிடு எல்லாமே கருகி போயிடும். அதனால அடிக்கடி நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கிறது நல்லது. முட்டி நல்லா வீங்கி இருக்கிற இடத்துல நீங்கள் அழுத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அந்த இடத்துல ஃபுல்லாக நீர் கோத்துருக்கும். கை விரலே நல்லா உள்ளே போகிற அளவுக்கு பதிஞ்சு போகிற அளவுக்கு நல்லா உள்ளே போய் போய் வரும். இந்த மாதிரி தவிட்டு ஒத்தனம் கொடுக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தோம்னா வந்துட்டு அந்த இடத்துல இருக்கிற நீர் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வத்த ஆரம்பித்து பழையபடி முட்டி வந்து நார்மல் ஆகிடும்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே நாட்டு வைத்திய முறையில் வரும். அதனால் ரிசல்ட் வந்துட்டு இமீடியட்டாக உங்களுக்கு தெரியாது. கொஞ்ச நாள் நீங்கள் வந்துட்டு இதை செஞ்சு பார்த்துக்கிட்டே இருக்கும்போது தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் இந்த பிரச்சனை வந்துட்டு குணமாகும்னு சொன்னாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தவிடு நல்லா சூடாயிடுச்சு. சூடானதுக்கு பக்கத்தில் ஒரு துணியை விரித்து வச்சுட்டு அந்த துணி மேலே இதை கொட்டி நல்லா ஒரு சின்ன ஒரு பந்து மாதிரி கட்டி எடுத்துக்கணும். அப்போ தான் நம்ம மாட்டோடைய காலில் ஒத்தனம் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். மாடு காலையிலேயே தண்ணி காட்டி நம்ம மரத்தடியில் கொண்டு போய் கட்டியாச்சு. வைக்கிப்பில்லு போட்டிருந்தோம், சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது. இந்த தவிட்டு ஒத்தனம் கொடுக்கும்போது சூடு கொஞ்சம் அதிகமாக வச்சு கொடுக்கறது நல்லது. அதாவது நம் நீங்கள் கையை தொட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கை வந்துட்டு தோல் மெலிசாக இருக்கிறதுனால சூடு நல்லா உரைக்கும். ஆனால் மாட்டோடைய தோல் வந்துட்டு கொஞ்சம் ஹார்டாக ரொம்ப மொத்தமாக இருக்கிறதுனால அதுக்கு அவ்வளோவா உரைக்காது. அதனால் உங்களுடைய கை வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக சூடு இருக்கிற மாதிரி பதத்தில் நீங்கள் வச்சீங்கன்னா மாட்டுக்கு கரெக்டாக இருக்கும்.
நம்ம ஒத்தனம் கொடுக்கறதுக்கு இந்த தவிடு எடுத்துக்கிட்டு வரும்போது நல்லாவே சூடாக இருந்தது நண்பர்களே. நம்ம கையை தொட்டு பார்க்கும்போது நல்லா சூடு உரைச்சிது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மாடு அமைதியாக நிற்கிது. ஒரே இடத்துல இந்த ஒத்தனம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் மாட்டுக்கு வந்துட்டு அவ்வளோவா சூடு உரைக்கல, அமைதியாக நிற்கிது பாருங்க. நம்ம வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நண்பர்கள், நீங்கள் வச்சிருக்கிற மாட்டுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்திருக்குதா அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்கள். அப்படி வந்திருந்தா நீங்கள் என்ன விதமான வைத்தியம் பண்ணுனீங்கிறத பற்றி நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள் நண்பர்களே. இது இந்த இதில் இருக்குமே அந்த இலை தானே?
ம்,
நம்ம அந்த காட்டுக்குள்ளெல்லாம் அந்த இந்த இந்த தீவன காட்டுக்குள்ளே கூட இருக்குது இந்த இலை.
அது வேறு.
ம்
அது கொய்யாப்பழம் மாதிரி வாசம் அடிக்கும், அது வேறு.
ம் இது பேர்?
இது என்னமோ உங்கள் அப்பன் தான் சொன்னாங்க, என்னன்னு கேளு.
ம் இந்த இலை பேர் என்ன?
இது ஒரு மூலிகை கண்ணு ஐயா, சொல்லக்கூடாதுண்ணே அதெல்லாம். தெரியுதுன்னா நான் சொல்லவே மாட்டேன்.
ம் அடுத்தது மூணாவது வைத்திய முறையும் நம்ம மாட்டுக்கு பண்ணி பார்த்தோம். இது வந்து பார்த்தோம்னா ஒரு மூலிகை வைத்திய முறை. மூலிகை செடி வந்துட்டு பிச்சுக்கிட்டு வந்து அதை நல்லா அரைச்சி ஒரு பத்து போடுற மாதிரி முட்டிக்காலில் பூசி விடுறது. இந்த மூலிகை செடியுடைய பேர் என்னன்னு சொல்லிட்டு பறிச்சுட்டு வந்தவர்கிட்ட கேட்டேன். ஆனால் அவர் சொல்ல மறுத்துட்டாரு. சொன்னால் வந்துட்டு பலிக்காதுப்பா அப்படின்னு சொன்னார். அதனால நான் வந்துட்டு அவர்கிட்ட வற்புறுத்தியும் நான் கேட்கல. நம்ம நண்பர்கள் யாருக்காவது இந்த மூலிகையுடைய பேர் தெரிஞ்சதுன்னா அதை கமெண்ட்ல தட்டி விடுங்க நண்பர்களே. நானும் அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். நம்ம மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மூணு வகையான நாட்டு வைத்திய முறை தான் நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்தோம். அதாவது இந்த மூணு வகையும் வந்துட்டு கொஞ்சம் ரிசல்ட் வந்து பொறுமையாக தான் உங்களுக்கு கிடைக்கும். போட்ட உடனே உங்களுக்கு ரிசல்ட் தெரியாது. அதனால் வந்துட்டு கொஞ்சம் பொறுமையாக ஒரு பத்து நாளைக்கு வந்துட்டு விடாமுயற்சியாக நீங்கள் இதை ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் ரிசல்ட் உங்களுக்கு நல்லா தெரியும். இது கூடவே நம்ம வெட்டினரி டாக்டர் ஊசி போட்டு அவர் கொடுத்த மருந்துகளும் நம்ம மாட்டுக்கு நாங்கள் கண்டினியூஸாக இது கூடவே சேர்த்து கொடுத்துக்கிட்டு வந்திருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா அயோடெக்ஸ் மாதிரி ஒரு ஆயின்மெண்ட் கொடுத்தாரு. அந்த ஆயின்மெண்ட்டை நல்லா மாட்டோடைய காலில் பூசி விடுங்கன்னு சொன்னார். அதுதான் இப்போ நாங்கள் பூசி விடுறதுக்காக எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்கிறோம். இந்த முட்டிக்கால் வீக்கம் பிரச்சனை ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் ஆகும்போது மாடு நடக்கிறதுக்கு மட்டும்தான் கொஞ்சம் சிரமப்பட்டது. இருந்தாலும் வந்துட்டு மாட்டோடைய ஆக்டிவிட்டீஸில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் இப்போ கொஞ்ச நாள் கழிச்சு பார்க்கும்போது என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா மாடு படுக்கிறதுக்கு எந்திரிக்கிறதுக்கே ரொம்பவே சிரமப்பட்டுச்சு. ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து மாடு படுக்கவே இல்லை. படுக்கும்போது முட்டிக்காலை ஊனி தான் மாடு எப்பயுமே படுக்கணும். ஆனால் முன்னாடி முட்டிக்காலில் வந்துட்டு நல்லா வீங்கி போய் இருக்கிறதுனால மாடால் படுக்கவே முடியல. பார்க்கறதுக்கு எங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக போயிடுச்சு நண்பர்களே. ரொம்பவே பாவமாக இருந்தது. ஆனால் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த பிரச்சனை வந்தால் உடனே சரியாகாது, கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் வந்துட்டு நம்ம கண்டினியூவஸாக அதுக்கான வைத்தியத்தை பார்த்துக்கிட்டே இருந்தால் தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் இதிலிருந்து பிரச்சனை சரியாகும். அதே மாதிரி மாடும் வந்து இள வயசு மாடு இல்லை, மாட்டுக்கும் கொஞ்சம் நல்லாவே வயசாயிடுச்சு. அதனால் மாட்டுக்கு பலமும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதுவும் போக இந்த பிரச்சனை வந்ததுலேருந்து படுக்கிறதே ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. எந்திரிக்கவும் மாட்டேங்குது, படுக்கவும் மாட்டேங்குது. படுக்கலான்னு ஆசை இருக்குது, ஆனால் முட்டிக்காலை ஊனி தான் படுத்தாகணும். காலை ஊனுனா வலிக்குமே அப்படிங்கிற ஒரு தயக்கம் மாட்டுக்கு இருந்துக்கிட்டே இருந்தது.
மாடு வச்சிருக்கவங்க எல்லாருக்குமே இதை பற்றி ரொம்ப நல்லா தெளிவாக தெரியும். மாடு உடல்நல கோளாறு இல்லாமல் நார்மலாக இருக்கும்போது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதே ஏதாவது ஒரு பிரச்சனை மாட்டுக்கு வந்துருச்சு அப்படின்னா அது கஷ்டப்படுறத பார்க்கும்போது நம்மளால் ரொம்பவே முடியாது நண்பர்களே. நமக்கும் ரொம்பவே கஷ்டமாக போயிடும். ஏன்னா மனுஷனாக இருந்தால் இந்த இடத்துல வலிக்குது, அங்கே வலிக்குது, என்னால் முடியல அப்படிங்கிற ஒரு இதை சொல்லுவோம். ஆனால் வாயில்லாத ஜீவன் கஷ்டப்படுறத பார்க்கும்போது நமக்கு ரொம்பவே கஷ்டமாக போயிடும். தூக்கமே வராது. அந்த அளவுக்கு நமக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் நண்பர்களே இந்த பிரச்சனையை பார்க்கறது. ஒரு வழியாக ரொம்ப நாள் போராட்டத்துக்கு அப்புறம் மாடு பார்த்தீங்கன்னா இப்போ மறுபடியும் நார்மல் நிலைக்கு வந்துருச்சு. முட்டியில் இருக்கிற வீக்கம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. மாடு இப்போ நல்லாவே படுக்குது, எந்திரிக்குது, நல்லா நடக்குது, எந்த வித பிரச்சனையும் இல்லை. மாடு இப்போ ரொம்பவே நார்மல் ஆயிடுச்சு நண்பர்களே. அவ்வளோதான் நண்பர்களே இன்றைக்கான வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம shivya times சேனலை Subscribe பண்ணுங்கள். Thank you.